இறை இயேசுவின் அன்புக்கு மிகவும் நெருக்கமாக வாழ அழைக்கப்பட்டிருக்கும் இறை மக்களே, லூக்கா நற்செய்தி பத்து நாற்பத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். கடவுள் மார்த்தாவை பார்த்து சொல்றாரு, நீ நிறைய விஷயத்தை நினைச்சு கவலைப்படுற, ஆனா உனக்கு தேவையானது ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு நம்முடைய குடும்ப வாழ்க்கை, பணி வாழ்க்கை, நம்முடைய பிஸ்னஸ்ல நிறைய காரியங்களை குறித்து, நிறைய தேவைகளை குறித்து, நம்முடைய வாழ்க்கையில நடந்த நிறைய செயல்பாடுகளை குறித்து நம்ம கவலைப்படுறோம், ஒரி பண்றோம். நிறைய பேர் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, நான் டிப்ரெஷன்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான், உனக்கு தேவையானது ஒன்றே ஒன்றுதான். அது என்ன? கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, கடவுளுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய தன்மை. எப்போ நீங்க கடவுளுடைய வார்த்தையை கேட்க தொடங்குறீங்களோ அந்த இடத்துல, அந்த நேரத்துல உங்களுக்கு நம்பிக்கை பலமாகுது. உங்க நம்பிக்கை எப்போ பலமாகிறதோ அந்த பலத்தில் கடவுள் உங்களை தொடுகிறார். இன்னைக்கு நம்பிக்கை எனக்குள்ள பலமா இருக்கும் பொழுது கடவுள் நம்மளை தொடுறாரு. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் நம்ம சுத்தி இருக்கலாம், ஆனா கடவுளுடைய தொடுதல், அந்த கடவுளுடைய கரம் நம்ம மேல இருக்கணும்னு சொன்னா நமக்கு தேவையானது ஒன்னே ஒண்ணுதான், நம்முடைய நம்பிக்கைக்கு தேவையான இறை வார்த்தையை கேட்கக்கூடிய ஆசை வரணும். எங்கெல்லாம் கடவுளுடைய வார்த்தை இருக்குதோ அங்கெல்லாம் போய் கடவுளுடைய வார்த்தையை கேட்கணும். பைபிள் எடுத்து படிக்கணும். டிவியில, வாட்ஸ்அப்ல, மொபைல்ல கடவுளுடைய வார்த்தையை கேட்கக்கூடிய முயற்சி நம்ம எடுக்கணும். நிறைய முறை நம்ம டிவி, மொபைல் ஃபோன், சமூக வலைதளங்கள், சோசியல் மீடியால கடவுளுக்கு புறம்பான காரியங்களை நம்ம பார்க்கலாம், நேரத்தை செலவிடலாம். ஆனா இன்னைக்கு ஒரு ஒரு முடிவெடுக்கலாம், நான் கடவுளை தேடக்கூடியவனாக என்னுடைய மொபைல் ஃபோனில், என்னுடைய சோசியல் மீடியாவில் நான் கடவுளை தேடும் பொழுது என்னுடைய நம்பிக்கை பலமாகிறது. என்னுடைய நம்பிக்கை பலமாகும் போது கடவுள் என்னை தொடுகிறார். God bless you.